சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையிலான பரபரப்பான முதல் போட்டியைப் பற்றிய சுருக்கமான கண்ணோட்டம் இங்கே. சேப்பாக்கம் மைதானத்தில் ஆர்ப்பரிக்கும் ரசிகர்களின் கரகோஷத்துடன் போட்டி தொடங்கியது. மும்பை இந்தியன்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்தது. சூரியகுமார் யாதவ் மற்றும் திலக் வர்மா நிலைத்து நின்று விளையாடிய போதிலும், மும்பை அணி நூற்று ஐம்பத்தைந்து ரன்கள் மட்டுமே எடுத்தது. தீபக் சாஹரின் அதிரடியான ஆட்டம் மும்பை அணிக்கு உதவியது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி களமிறங்கியதும், ருதுராஜ் கெய்க்வாட் தனது சொந்த மைதானத்தில் ரசிகர்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக சரமாரியாக பவுண்டரிகளை விளாசினார். இருபத்திரண்டு பந்துகளில் அரைசதம் அடித்து அசத்தினார். ரச்சின் ரவீந்திரனும் அவருக்கு பக்கபலமாக நின்று அதிரடி காட்டினார். ஆனால் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்ததால் ஆட்டத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. ரச்சின் ரவீந்திரா நிலைத்து நின்று விளையாடி அரைசதம் அடித்தார். ரவீந்திர ஜடேஜா ரன் அவுட் ஆனதால் ஆட்டத்தில் பதற்றம் ஏற்பட்டது. தோனி களமிறங்கியதும் ரசிகர்களின் ஆரவாரம் விண்ணை பிளந்தது. இறுதியில் ரவீந்திர ஜடேஜா ஆட்டமிழக்காமல் chennai அணியை வெற்றி பெறச் செய்தார்.
Uh, I beg your pardon, Rachin Ravindra. He's put it away for six. So it's all over. It's C S K who win.